அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ராசி சக்கரத்துல ஒன்பதாவதா இருக்கக்கூடியது மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் அமைப்பு எப்படி இருக்க போகுது, இந்த வாரம் இவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மை தீமைகள் கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். வரும் காலங்கள்ல இவங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், முன்னெச்சரிக்கை தேவைப்படுது அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. எடுத்த காரியங்கள்ல வெற்றி காண்பீங்க. உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ரொம்பவே முயற்சி செய்வீங்க. சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கலாம். தாயின் உடல் நலன்ல கவனம் செலுத்துறது நல்லது. வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மனைவியின் உறவினர்கள் வழியா உங்களுக்கு உதவிகள் கோரி உங்களை நாடும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையான சூழ்நிலை உருவாகும். புதிய தொழில்களை தொடங்கி அதுல வெற்றி பெறுவதற்கான சாதகமான காலமா இருக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களை தேடி வரும் காலமா வர காலம் இருக்க போகுது. எதிர்பாராத இடங்களுக்கு இடம் மாறுதல்களும் கிடைக்கலாம். உங்களுடைய கோரிக்கைகள் படிப்படியா நிறைவேறும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்க பெறலாம். பணிச்சுமை, மன அழுத்தத்துல இருந்து விடுதலை அடைவீங்க. தொழில் செய்யறவங்களுடைய மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே விலகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிறந்த முன்னேற்றத்தை காண்பீங்க. பணவரவு அதிகரிக்கும். சமுதாயத்துல பெயர், புகழ், மதிப்பு, அந்தஸ்து உயரும். புதிய உத்வேகமும் தன்னம்பிக்கையும் மனசுல பிறக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பிருக்கு. தெய்வ வழிபாடு நல்ல அனுகூலமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் இனிமையான நேரங்களை செலவிடுவீங்க. வேற்றுமொழி பேசுறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. மாணவர்கள், பயிற்சி மாணவர்கள் படிப்புல நல்ல கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்களை இந்த வாரம் பெறக்கூடும். சமூக சேவை செஞ்சு பொது காரியங்கள்ல ஆர்வம் காட்டக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் அந்த ஆர்வம் ரொம்பவே அதிகரிவம் அதிகமா இருக்க போகுது. வெளியூர் பயணங்கள் நல்ல அனுபவங்களை பெற்றுக் கொடுக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோவிலுக்கு போய் வழிபடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். வெற்றிலை மாலை கட்டி வழிபடுறதும் நல்ல பரிகாரமா இருக்குங்க. இது உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரக்கூடிய நாட்களாய் இருக்க போகுது. முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். பிள்ளைகள் குடும்ப பொறுப்போட நடந்துப்பாங்க. பழைய வீட்டை பராமரிக்கும் எண்ணமானது மேலோங்கலாம். தடைகள் விலகும் வாரமாய் இருக்க போகுது. ராசிக்கு குரு மற்றும் வக்ர செவ்வாயின் எட்டாம் பார்வை இருக்கிறதால நல்ல சம்பவங்கள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படலாம். பரிபூரண வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கடந்த ஏழரை ஆண்டுகளா உடலாலும் உள்ளத்தாலும் வேதனைப்பட்டு வந்த உங்களுக்கு இனி வெற்றி கனிய சுவைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகுது. எப்பவுமே உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஆர்வம் மிகுதியாகும். துணிந்து சில முடிவுகளை எடுத்து முன்னேற்றம் அடைவீங்க. பூர்வீக சொத்தை கொடுத்துவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து விற்பனையில எதிர்பார்ப்பை விட அதிக லாபம் கிடைக்கலாம். சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. படித்து முடித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்கும். பொன் பொருள் வாங்கும் பாக்கியமும் யோகமும் இருக்குங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பிராப்தம் உண்டாகும். உடல் நிலையானது அதிகப்படியான ஆரோக்கிய நிலையில இருக்கு. ஆன்மீகம் சம்பந்தமான சுற்றுலாக்களை நீங்க போகக்கூடிய வாய்ப்பும் அரிதான கடவுள்களை தரிசிக்கும் வாய்ப்பும் கிடைக்கலாம். பிள்ளைகளின் திருமண முயற்சியானது கைகூடும். குடும்ப உறவினர்களிடம் தேவையற்ற பேச்சை தவிர்க்கிறது நல்லது. சனிக்கிழமைகள்ல கால பைரவரை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு சில நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பொருளாதார நிலை திருப்திகரமா இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் இல்லை அப்படின்றதால குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். ஆரோக்கியம் சிறிதளவு பாதித்து உடனுக்குடன் சரியாகலாம். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டாகும். வேலைக்கு போகக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கலாம். அதற்கேற்ற ஆதாயமும் கிடைக்கும் அப்படின்றதால உற்சாகமா காணப்படுவீங்க. வியாபாரத்துல லாபமானது குறைவாதான் இருக்கும். நீங்க உங்களுடைய தொழிலையோ இல்ல கடையவோ விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை அப்படின்றதால நீங்க பொறுமை காக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணமானது கிடைக்கும் அப்படின்றதால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அலுவலகத்துல கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த மகர ராசிக்காரர்கள் எப்பவுமே காலையில உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க உங்களுடைய குல தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மகர ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் உடல் நலம் மற்றும் உறவுகள் விஷயத்துல சிறப்பான கவனமானது தேவைப்படுது. வார தொடக்கத்துல குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையற்ற தகராறு அல்லது மன வருத்தம் ஏற்படலாம். இந்த வாரத்துல வீடு, மனை போன்ற சொத்து தொடர்பான வழக்குகள் தீரும். பணியிடத்துல மேலதிகாரிகள், சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறலாம். வியாபாரம் தொடர்பா பண பரிவர்த்தனை விஷயங்கள்ல கவனம் தேவைப்படுது. வாரத்தின் இரண்டாம் பகுதியில நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சரியான வகையில போகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலையானது நிலவலாம். காதல் உறவு வலுவானதா இருக்கும். இந்த வாரத்துல உங்களின் உணவு, அன்றாட செயல்கள்ல கவனமானது தேவைப்படுதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது தமக்குரிய காலம் வரும் வரை அமைதியா காத்திருந்து பின்னர் விஸ்வரூபமா செயல்படும் திறமை படைத்தவங்க தான் நீங்க. இந்த வாரத்துல பல்வேறு வழிகள்ல தன வரவை எதிர்பார்த்து அதை பெறக்கூடிய யோகமும் இருக்கு. சமூக அளவுல செல்வாக்கானது பெருகலாம். குடும்ப பொருளாதாரம் நிலையை பொறுத்த வரைக்குமே வரவுக்கு ஏற்ற செலவு தான் காணப்படுது. இந்த வாரம் அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு இல்லை அப்படின்றதால உங்களுடைய மனம் மகிழும். தொழில்துறையினர் மற்றும் வியாபாரிகள் வெளியூர் பிரயாணங்களை செய்யறப்போ அதிகப்படியான கவனத்தை செலுத்துங்க. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத பதவி உயர்வை பெறுவீங்க. பணிச்சுமையும் அதிகரிக்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய எதிர்காலம் குறித்து கவனமா திட்டமிட வேண்டிய ஒரு காலமா இருக்க போகுது. வரும் காலம் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நிகழ்காலமானது சரியா இருக்கணுங்க. உடல் நலனை பொறுத்த வரைக்குமே வயதானவர்கள் மருத்துவ ஆலோசனை, சிகிச்சை மற்றும் மருந்து மாத்திரைகளை சரியா எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அவரவர் இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வத்தை நீங்க எப்பவுமே வழிபட்டு வர்றதால எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு கலவையான பலனாதாங்க இருக்க போகுது. இந்த வாரம் எடுத்த காரியமானது கைகூடும் வாரமா இருக்கும். பணப்புழக்கமானது அதிகரிக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாரமா இருக்க போகுது. தாயின் உடல் நலத்துல தகுந்த அக்கறையானது காட்ட வேண்டும். வழக்கு தொடர்பான விவகாரங்கள்ல உங்கள் மனம் விரும்பும்படியான வெற்றிகள் கிடைக்கலாம். மனைவி வகை உறவினர்கள் உங்களுடைய உதவிகளை நாடி வரும் மார்க்கம் உண்டாகும். கணவன் மற்றும் மனைவி குடும்ப ஒற்றுமையில இணக்கமான சூழ்நிலை உண்டாகலாம். தந்தையின் ஆதரவுடன் புதிய தொழில்கள் துவங்கி செயல்படுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வானது கிடைக்கலாம். பிற இடங்களுக்கு மாறுதலும் கிடைக்கும். உங்களுக்கு மேல இருக்கிற நம்பிக்கையும் உயரும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு முயற்சிகளுக்கு பின் நல்ல வேலையானது கிடைக்க பெறலாம். வேலையினால ஏற்பட்ட சோர்வும் மன அழுத்தமும் இனி இருக்காது.
தொழிலதிபர்கள் கடந்த காலங்கள்ல மனசுல இருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பிறக்கும். புதிய சந்தை வாய்ப்புகள் பெற்று சிறந்த முன்னேற்றம் காண்பீங்க. பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றம் பெறுவாங்க. கலை அழகுமிக்க பொருட்களை உற்பத்தி செய்யறவங்க அதிகப்படியான லாபம் பெற வாய்ப்பிருக்கு. மனிதாபிமான செயல்கள் அதிகமா செய்யறதால சமூகத்துல அந்தஸ்தும் புகழும் ஏற்பட்டு கௌரவமான பதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு நீண்ட நாட்களா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வ அனுகூலத்துல குழந்தைகள் பிறக்க வாய்ப்பிருக்கு. வாழ்க்கை துணையோட அன்போட இருப்பீங்க. பிறமொழி பேசுறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நீங்க பறிகொடுத்த பொருட்களை மறுபடியும் திரும்ப உங்ககிட்டயே வரும் காலமா இருக்குங்க. தந்தை மகன் உறவு முறையில சமச்சீரா இருக்கும். வெளியூர் பயணங்கள் பல அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுக்கும். சனிக்கிழமைகள்ல அம்மன் கோவிலை நீங்க வழிபடுறது ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கான இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.